ஈரோடு மாவட்டம் தாளவாடியில் மாநில நெடுஞ்சாலைத்துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு தொடர்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஒவ்வொரு வருடமும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்றாம் தேதி வரை தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இம்மாதத்தில் நெடுஞ்சாலைத்துறை வாயிலாக அனைத்து வாகன ஓட்டுநர்களுக்கும் விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் பேரணி வாயிலாக விழிப்புணர்வு வாசகங்கள் ஓட்டுநர்களை சென்றடையும் வகையில் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக தாளவாடியில் இன்று விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தாளவாடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் துவங்கிய பேரணி பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. தாளவாடி வருவாய் வட்டாட்சியர் சுப்பிரமணி, நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் கிரிதரன் ஆகியோர் பேரணிக்கு தலைமை தாங்கினர். இளநிலை பொறியாளர் ரத்தினசாமி, சாலை ஆய்வாளர் முருகசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் குகன், மாவட்ட மருத்துவ அலுவலர் தமிழ் செல்வன், காவல் ஆய்வாளர் வேல்முருகன், உதவி ஆய்வாளர் முத்துமாணிக்கம் ஆகியோர் முன்னிலையில் சாலை பணியாளர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள், அரசு மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் பலர் இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பிரசுரங்களை வழங்கி வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்கள் மட்டுமல்லாது உடன் பயணிப்பவர்களும் தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும் எனவும், காரில் பயணிப்போர் அனைவரும் சீட் பெல்ட் அணிந்து பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டது. பிரதான சாலையில் சந்திப்புகளில் வேகத்தை குறைத்து கவனமுடன் கடந்து செல்ல பேரணி மூலம் அறிவுறுத்தப்பட்டது.